ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ சக்தி ஓட்ட பாதை பஞ்சபூத புள்ளி தீரும் நோய்கள். சிறுகுடலில் ஏதாவது பிரச்சனை வந்தால் எந்த புள்ளியை தூண்டுனா அது சரியாகும், அந்த புள்ளியில் தூண்டுனா வேறு என்னென்ன நோய்கள்லாம் குணமாகும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு விளக்கமாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எஸ்ஐ ஒன். எஸ்ஐ ஒன் நேற்று நான் போட்ட வகுப்பில் வந்து இந்த பஞ்சபூத புள்ளி எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக சொன்னேன். இன்றைக்கி வந்து அந்த இடத்தையும் சொல்கிறேன், அது வலி தீரும் தீரும் நோய்களையும் பற்றி விளக்கமாக சொல்கிறேன். இந்த பாருங்கள், சுண்டு விரல் உள்பக்கம், சுண்டு விரல் உள்பக்க நெகக்கண்ணுக்கு கீழே ஜீரோ பாயிண்ட் ஒன் சுன் கீழே இந்த எஸ்ஐ ஒன் இருக்கு. இது வந்து மெட்டல் பாயிண்ட். இதில் அழுத்தம் கொடுத்தா நம்மளுக்கு தீரும் நோய் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம், அதிர்ச்சி, தொண்டை கரகரப்பு, மார்பக கட்டி, கழுத்து வலி, தாய்ப்பால் சுரப்பின்மை. அப்படியே கொஞ்சம் சைடில் இந்த ரெண்டு கலர் வெள்ளை கருப்பு ரெண்டு கலர் சேர அப்படியே ரெண்டு சத நடுவில் அப்படியே வந்தீங்க அப்படின்னா இந்த சுண்டு விரலுடைய மூணாவது ரேகை அடி ரேகைக்கு சைடில் வெளிப்பக்கமாக இந்த ரெண்டு கலர் சேர்ற இடத்துல இந்த இடத்துல இருக்கு எஸ்ஐ டூ வாட்டர் பாயிண்ட். இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீரும் நோய்கள் கைவலி, கை விரல் மறுத்து போதல், தோள்பட்டை வலி, மூக்கடைப்பு, காதிரைச்சல், சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனை. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாகும். அதுக்கு அடுத்தது அப்படியே இந்த எலும்புக்கு இந்த பக்கம் எலும்புக்கு கீழே பாருங்க, இந்த பாயிண்ட் வந்து எலும்புக்கு முன் பக்கமும் இது வந்து எலும்புக்கு பின் பக்கமும் இருக்கு. இந்த எஸ்ஐ த்ரீ இந்த சென்டர் ரேகை இருக்குல்ல, இந்த ரேகை, இந்த ரேகையினுடைய முடிவு சில பேர்த்துக்கு ரேகை என்ன பண்ண மாதிரி இருக்கலாம். நீங்கள் வந்து இந்த எலும்புக்கு இந்த பக்கம் வச்சுங்க, கை மடக்குனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சதை மேடு வரும் கரெக்டாக அந்த ரேகையில், இந்த சதை மேட்டில் இது எஸ்ஐ த்ரீ, இது வந்து உட் பாயிண்ட்.
இந்த இடத்துல வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா தீரும் நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து தசை இறுக்கம், பின்பக்க தலைவலி, விரல் மரத்து போதல், கீழ் முதுகு வலி, முழங்கை வலி, காது இரைச்சல், காது கேளாமை, தாய்ப்பால் சுரப்பின்மை, முதுகு வலி, கண் கண் கட்டி, மலேரியா, சொரியாசிஸ், சுகர், கைவிரல் முதல் தோள்பட்டை வரை உள்ள அனைத்து வலிகளும், கை சுளுக்கு, இது மாதிரியான நோய்கள் வந்து நம்மளுக்கு குணமாகும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஃபைவ் பாருங்க, கை இப்படி மடக்குனீங்கன்னா இங்கே ஒரு பள்ளம் விழுவும். அப்படியே நேராக கீழே இந்த இந்த ரேகை இருக்குல்ல, மணிக்கட்டு ரேகை, மணிக்கட்டு ரேகையினுடைய வெளிப்பக்கம் இந்த சைடில் இப்படி பண்ணும்போது ஒரு பள்ளம் விழுவும். அந்த பள்ளத்தில் எஸ்ஐ ஃபைவ் ஃபயர் பாயிண்ட். இந்த ஃபயர் பாயிண்ட்ல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா தீரும் நோய்கள் கழுத்து வீக்கம், மணிக்கட்டு வீக்கம், கழுத்து கழுத்து மணிக்கட்டு வலி, உடல் வெப்பம் குறைய, காது கேளாமை, இரத்த மூலம், வாயு தொந்தரவு, ஏப்பம், சாப்பிட்ட உடன் மலம் கழித்தல், இது மாதிரியான தொந்தரவுக்கு இந்த புள்ளி ரொம்ப உதவியா இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்ஐ எயிட் நான் சொல்லியிருக்கேன். இங்கே அடியில இந்த முழங்கை இந்த மடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புக்கும் அடியில் இருக்கும். இது ஒரு பள்ளமா இருக்கும். அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பள்ளமா இருக்கும். இந்த பள்ளத்துல எஸ்ஐ எயிட், இது வந்து எர்த்து பாயிண்ட். இந்த எர்த்து பாயிண்ட்ல நீங்க நீடில் கொடுத்தீங்க, அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தீரும் நோய்கள் முழங்கை மூட்டு வீக்கம், முழங்கை மூட்டு வலி, ஒற்றை தலைவலி, பல் கூச்சம், காதிரைச்சல், இது மாதிரியான தொந்தரவுக்கு இந்த புள்ளி ரொம்ப உதவியா இருக்கும். இதையெல்லாம் நான் சொல்ல சொல்ல நீங்க எழுதி வைங்க. கடைசியில் ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா எல்லா ஆர்கான்லேயுமே அது வந்து அந்த புள்ளி இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் இந்த புள்ளி இருக்காது. இப்போ ஒற்றை தலைவலி அப்படின்னா ஒற்றை தலைவலி இந்த எஸ்ஐல மட்டும் இருக்காது, வேற வேற ஆர்கன்லையும் இருக்கும். நீங்க இதை எழுதி வச்சீங்க அப்படின்னா அந்த நாலு இடம் அஞ்சு இடத்துல இருக்கலாம். அந்த இடத்துல எல்லாம் நீங்க நீடில் போடும்போது அந்த ஒற்றை தலைவலி உடனே நிற்கும். இந்த மாதிரியான ஒவ்வொரு தொந்தரவுக்குமே ஒரே ஒரு நீடில் கொடுத்து மட்டும் நீங்க வந்து சரி பண்ண முடியாது. அஞ்சு இடம், ஆறு இடம், பத்து இடம் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி எழுதி எழுதி வச்சீங்க அப்படின்னா நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா.